நான் எப்பவுமே டீசெண்டா பேசுறவன்.
நீ பேசாம நான் பேசிடலாம்.
ஆஹா அடடடடா.
ஆனா என்ன பாரு, அக்கா கீழே உட்காந்துருக்கா, என்னை பத்தி ஆத்தாக்க என் தாய்மார்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அவங்க தலையை கீழே போடுற மாதிரி ஒரு வார்த்தையை நான் பேசிட்டா அதுக்கு நான் மருந்து குடிச்சிருச்சா? என் மங்காளி என்ன வேணா சொன்னா சிரிப்பாங்க.
நானுங்க எப்பவுமே அசிங்கமா பேசாத டான்ஸ்.
என்னது
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, டேய் ஆண்களுக்கு நான் எப்பவுமே மரியாதை கொடுத்து பேசுறவையா.
நீயா சொல்லிக்க, நீ ஒரு புழு புழு நடிகை மாதிரி இருந்துக்கிட்டு நீ என்ன பேசு,
டேய் ஆட கருமத்தை நீ செல்ல நோண்டிக்கிட்டே தெரியுமா? நீ சீ கருமம் கருமம் கருமம்.
வாயை திறந்தா அசிங்க. நமக்கு அந்த பேச்சுக்களை பிடிக்காது. நீ முதல்ல பொம்பளை மாதிரி நடந்துக்க.
என்ன யாருக்கு பேச்சு பிடிக்காது?
இல்ல நான் என் சுயரூபத்தை காட்ட வேண்டியது வரும்.
ஏ ஹரிகரா, ஏ சுய இங்க பார்க்க போறீங்கப்பா.
பேரை சொல்லி கூப்பிடுறேன்.
ஏ ஹரி பேர சொல்லுவேன்.
நான் என்ன உன் புருஷனா?
ஆமா இல்லன்னு சொன்னல, இல்லன்னு சொன்னல,
ஆமாவா? ஏய், நீ மாட்டுக்கு ஆமா ஆமாங்கிற லைவ் போயிட்டு இருக்கு, யூடியூப்ல போயிட்டு இருக்கு.
அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை விடுங்க.
நாளைக்கு எனக்கு பொண்ணு குட்டி கொடுக்குற யாரு கொடுப்பா? எப்படி பேசிட்டு இருந்தா ஆளை பாரு.
எப்ப பொண்ணு குட்டி?
யாருக்கு பொண்ணுட்டி?
அட காலம் போன கடைசியில பொண்ணு குட்டி.
அசிங்கத்தனம் வச்சுட்டு இருக்கா. நான் என்னமோ இப்படி ஒரு லொப்ப முடிய வச்சிருக்கேன்னு சொல்லி ஊருக்குள்ள பேச வரவா?
ஏன்டா லொப்ப பையல, ஒன்னையோட நான் பேசணும்னா எங்க
மறுபடியும் மறுபடியும் சொல்ல ஏறிட்டு வர்ற வேண்டாம்.
ஏய் முடியுது ஏறு, முடியாதவங்க இல்லைங்க.
நான் செஞ்சேன்னா தாங்க மாட்டேன்.
அட பையன் செஞ்சன்னா செஞ்சன்னா எப்பதான் செஞ்ச பேசுவேன்.
போட்டி போட்டு பேசாத. ஆம்பளை பேசலாம், பொம்பளை பேசக்கூடாது.
பொம்பளைக்கு ஆம்பளை எதுக்கு பேசுங்க.
ஆண்கள் தான் பேச பிறந்தவர்கள்.
பெண்கள் தான் பேச பிறந்தவள்.
பொம்பளை இப்படி பேசினா போய் பார்க்குற முறை வந்தா வாயாடி முன்னேற்றாங்க. ஏன்னா போயிட்டு மூணா நாள் திரும்பிடுவேன்.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, நீ பாட்டுல சொல்லி லைவ்ல விட்டுறாதீங்க. உனக்கு அப்புறம் யாரும் என்னை கட்டிக்க மாட்டாங்க.
இனி ஆகவே ஆகாது.
உன்னை லைவ்ல விடுறாங்க.
ஜென்ம ஆனா நல்ல வாபிசாப்பா.
ஆளப்பாரு, செத்தங்களுக்கு சிங்காரம் வேற.
என்னங்க நீங்க என்ன சொன்னீங்க?
என்னது என்னது என்னது?
அதுக்கு செத்த கிளிக்கு இந்த செத்த கிளியை பார்க்கறதுல நீ வந்திருக்க.
சிங்காரம் என்னத்துக்குன்னு கேட்பேன். அது என்ன பண்றது, நமக்கு இதாவது கிடைக்கதான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
உனக்கெல்லாம் இது கிடைக்கிற ரொம்ப பெருசப்படுங்க.
பேச்சு வேண்டாம்.
நீங்க பேச வேண்டாம், நீங்க பொம்பளை போட்டு பண்ண முடியுமா?
ஆம்பளை ஒரு போட்டி போட முடியா? போட்டி போட்டு ஜெயிச்சு முடியா?
நீங்க ஜெயிப்பீங்களா?
நான் கேட்டு செஞ்சு முடியா?
கண்டிப்பா.
பார்க்க முடியல
ஏய் வாயில பேசாத, வாயில பேசாத, செய்ய
சொல்லிட்டு மாட்டிக்கிடுவேன். வாயில வச்சா கூட அடிக்க வச்சாங்க. வாயில வச்சா வாயில வச்சா செஞ்சு ஜெயிச்சு முடியா?
என்னால முடியுது வாயில பேச. ஏய் பேசியா பேசியா. டேய் அட யாயா டேய் பேசியா காலையில இல்ல தள்ளி போட்டு பேசியா.
ரைட்டு. ஓ, காலைல குப்பத்தொட்டி குப்பத்தொட்டி போனா உனக்கு இப்ப அந்த நோக்கம் வந்துருச்சு. இது பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
9 மணிக்கு எடுத்து மாட்டேன்.
நான் செய்ய வேண்டியல.
ஆமா
நான் ஒரு ஆண் சிங்கம்.
நான் ஒரு பெண் சிங்கம்.
ஆமா, கிழிச்ச நீ சிங்கம்.
ஆமா நீ தள்ளிவிட்ட.
நான் பொண்டாட்டியே செத்தா கூட மயில் ஒண்ணு வச்சுட்டு போவேன்.
நான்
எண்ணி 7ஆம் நாள் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டுவேன். முன்னால செய்ய முடியுமா?
செய்ய முடியும்.
என்னை பாக்குறேன் கேட்பேன், ஏண்டா நீ மனுஷனாடா, பொண்டாட்டி செத்து ஒரு வாரம் ஆகல, அதுக்குள்ள இன்னொரு பொண்டாட்டி கட்டிவிட்ட கேட்பேன். கேட்டா நைவே அடிப்பேன். எனக்காகவா இந்த பொண்டாட்டி, இந்த பிள்ளை குட்டிகளுக்கு ஒரு தாய் வேணுமேங்கிறதுக்காகத்தான் நைஸா அடிச்சு விடுவேன்.
உள்ள லொப்ப பையங்கிறது யாரு?
நீ அடிச்சு விடுவியா?
எனக்கு எதை எதை அடிச்சு சொல்ற?
அடிச்சு விடுவாப்பா.
அட இருக்கிறவனுக்கு அடிக்கிற, உனக்கு அடிச்சு என்ன புண்ணியம்? போய் அங்கிட்டு போதா.
அடிச்சு விடு.
ஏய் அது இது பெட்டிக்காரவங்க மிருதங்கிற அளவுக்கு கூட பண்ணலாம்.
இப்படி புடிச்சு புடிச்சே புடி குஞ்சா போச்சு.
ஆமா, இல்லைன்னா அப்படியே வேற.
இல்லம்மா,
கோழி மனுவாது.
இனிமேல் இந்த குஞ்சு மனுவான. டேய் சரி, டீசெண்ட் மரியாதை முக்கியம்.
Decent. You respect and take respect.
நீங்க என்ன சொன்னீங்க?
Okay?
என்ன சொன்னீங்க? கல்யாணம் அதைத்தாங்க சொன்னேன்.
கவனிச்சு பாரு.
நீங்க முத பொண்ணு அடிச்சுட்டு போயிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ரெண்டாவது வந்து
எனக்காவா கல்யாணம் பண்ணி இந்த பிள்ளைக்கா கல்யாணம் பண்ண? நாங்க அப்படி இல்லைங்க. எவ்வளவுதான் இருந்தாலும் கல்யாணம் பண்ணுவேனே.
நீ ரெண்டாவது விஷயம் விடுவியா? ரெண்டாவது விஷயம்
ஏன் நீங்க முத பொண்ணு அடிச்சுட்டு ரெண்டாவது புருஷன் கல்யாணம் பண்ணா நாங்க பண்ணக்கூடாது சட்டம் இருக்குதாயா?
இவ செய்வாய் இல்ல,
அண்ணா சட்டம் இருக்குதானே?
நீ செஞ்சாலும் செய்வ.
சட்டம் இருக்கு, நீங்க கல்யாணம் பண்ணலாம்.
ஆமாங்க.
விதவைகள் மறுமணத்தை அரசாங்கமே ஆதரிக்குது, நானும் ஆதரிக்கிறேன்.
அப்புறம் சொல்லு.
உன்ன மாதிரி வயசு பிள்ளை, சின்ன வயசு பிள்ளை புருஷன் செத்துட்டா பாவம் என்ன செய்வீங்க? சும்மா இருக்க முடியாது.
ஆனா என் வேதனை உனக்கு
சொல்ல வரேன், ஒரு மாதிரி மூணு மூணுன்னு தான் இருக்கும்.
என்ன முன்முன்னா இருக்கீங்கன்னா
ஆனா மூணு மூணு வாழ்க்கை நாலு வாரம் நாலு வாரம் பேசத்தாங்க. ஊருக்குள்ள நாலு வாரம் மூணு மூணு பேசத்தான் செய்வாங்க. அப்படி மூணு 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 உங்களால சும்மா இருக்க முடியாது. தப்பு கிடையாது. ரெண்டாவது புருஷன் கட்டலாம்.
எப்படி
ஆனா நான் சொல்ற மாதிரி நீ சொல்ல முடியுமா?
எப்படி சொல்றீங்க? எப்படிங்க?
இப்ப நீ தான் எனக்கு ரெண்டாவது ஒரு பேச்சு இருக்கேன்.
ஏய் நான் ஒன்னே பேக்குது.
அட நெருப்புனா சுட போதா?
சரிங்க
ஒரு ரெண்டாவது நீ உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டு வரேன்.
சரிங்க.
நெடு நடு வீட்டுக்குள்ள கூட்டு போங்கண்ணே.
ஏங்க
வாசல்ல நிப்பாட்டுவேன்.
எதுக்கு?
செருப்பு எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டு, ஏன்
செருப்படுத்து? அப்பா இல்ல செருப்படுக்கவே எனக்கு பயம் வந்துருச்சு.
அன்னைக்கு மாதிரி வாங்க போறோம். சரி சரி, எங்கேயாவது வாங்கிட்டு போய் ஒண்ணுதான் சொல்ல முடியாது.
ஏய் நான் எப்பயா வாழ்வாங்கனே, கண்ணியமா வாழ்றவன் நானா.
நல்ல கட்ட விளக்கமர அனுபவம் இருக்கும் போல இருக்க.
கட்ட வழக்கத்தை எடுத்து ஐயோ பயமா இருக்குது.
நல்ல பர பரன்னு கூட்டி விட்டு சாமியை கரைச்சிட்டு உன் தலையில ஊட்டுவாங்க.
சாமியை கரைச்சி
கேள்வியை பாரு, கேள்வி. நல்ல வாச தெளிச்சு கோலம் போட்டு உனக்கு ஆரத்தி எடுப்பேன். மணமகளே மணமகளே வா வா, உன் ஒத்த கால தூக்கிட்டு.
ஓ, பாட்டுல அப்படி இல்லையே,
என்னது ஒத்த காலா?
அப்புறம் எப்படி வர?
வலது கால், வலது வலது கால்.
வலது கால் எடுத்து வைத்துல வான்னு வரணும்.
ராஜா என்ன அறிவுரை பயம் இல்லை. ஞாபகம் சக்தி அவ்வளவு இருக்குவாரு.
ஆமாங்க.
வலது காலை தூக்கி வச்சு.
ஆமா.
ஏமா வலது காலம் சொன்னேன், அது ஒரு காலா ரெண்டு காலா?
என்னங்க? ஆமாங்க, அது ஒத்த காலுங்க.
அந்த மயிரத்தாடி சொன்னேன். அப்புறம் ரெண்டு காலம் சொல்லி பப்பா போனதே கிடப்ப
நான் வலது கால் ஒத்த கால் கூட்டிட்டு வந்து
உள்ள கூட்டிட்டு வந்து மூத்த கொண்டாட்டி போட்டா அவ பெருசா மாட்டி சீரியல் பல்பெல்லாம் போட்டு முன்ன விட்டுருப்பேன்.
பாரா.
உன்கிட்ட காட்டுவேன், இங்க பாருமா, இவதான் உங்க அக்கா, அவ இருந்த இடத்துலதான் நீ இருந்து குடும்பம் நடத்த போற, அந்த புண்ணியவதியை கும்பிட்டுக்கிட்டு வாமா அப்படின்னா உலகம் ஒத்துக்கிற. நீ புருஷன் செத்துட்டான்னு ரெண்டாவது புருஷனை கூட்டிக்கிட்டு வரும்போது மூத்த புருஷன் போட்டா அவ கட்ட விட்டு மாதிரி அடிச்சு வச்சு பெரிய மாலை உன்னை மாட்டி விட்டு, என்னங்க இவரு தான் உங்க அண்ணன், அவர் செஞ்ச இடத்துலதான் நீங்க செய்ய போறீங்க, அவரை கும்பிட்டுக்கிட்டு வாங்கன்னு சொல்லி பாரு,
என் புருஷன் முத புருஷன் ஓ சீரியல் பல்பெல்லாம் போட்டு மாட்டி விட்டு
என்ன ஆகும்?
செருப்ப கலட்டிக்கிட்டு பிய்ய தொட்டுக்கிட்டு அடிப்பேன். சட்டா சட்டா என்ன அவன் ஞாபகம் இருக்காது. எடுவட்ட சிறுக்கி கேட்பானா இல்லையா?
கண்டிப்பா.
இப்படி எல்லாம் நடக்க முடியுதே, நான் அந்த ஏரியாவுக்கே போகாம இருக்கிறேன்.
தெரிஞ்சுக்க.
வேணாப்பா.
ஆனா தப்பு இல்ல, ஆசை இருக்கிறது சகஜம் தான்.
என்னங்க?
எல்லாருக்கும் ஆசை இருக்கு.
கண்டிப்பா.
புரியாதா?
ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும்.
சரி, அது உங்க ஏரியா தானே அது? சரிங்க.
Malaria malaria.
ஏ ஓ உள்ள என்னங்க?
நான் ஒண்ணு சொல்ல வரேன். ஆசை இல்லாத மனுஷன் இருக்கானா?
இல்லைங்க, உலகத்துல எல்லாத்தையுமே ஆசை தானே செய்யும்.
எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை. காசு மேல ஆசை, பணத்து மேல ஆசை, நகை மேல ஆசை, பொருள் மேல ஆசை, இப்படிதான் இருக்கும்ல.
ஆமா ஆமா, நிறைய பேத்துக்கு இருக்குல்ல.
அப்படி மனுஷன் கடைசியில சாக பொழைக்க இழுத்துட்டு கிடக்கான் பாத்திருக்கியா?
அது எப்படிங்க?
தொண்டைக்கு நெஞ்சு இழுக்கும், அப்படி இழுத்துட்டு கிடக்கும். சொந்த வந்தோம்னா வந்து பாலை ஊற்றுவாங்க, துளசி தண்ணியை ஊற்றுவாங்க, மாமன் மச்சான் மருமையும் பேரன் பேத்தி எல்லாம் ஊற்றுவான், சாக மாட்டேன்.
அது யாருங்க?
அப்பதான் சொல்லுவேன் பக்கத்து வீட்டுக்காரன், டேய் இந்த ஜீவன் ஏதோ மனசுக்குள்ள ஆசையை வச்சுக்கிட்டே இருக்கு, அந்த ஆசை என்னன்னு தெரிஞ்சு அதை செஞ்சாத்தான் அந்த ஜீவன் போகும் அப்படின்னு சொல்லுவேன். கேட்டிருக்கியா?
ஆமாங்க, ஆமாம்மா, ஆமாங்க.
இப்ப நீ கிராமத்துக்கார பிள்ளைங்க, உனக்கு தெரிஞ்சிருக்கும். காசாசை உள்ளவன் அப்படி இழுத்துட்டு கிடந்தான்னா அவனுக்கு என்ன செஞ்சா அந்த உயிர் போகும்?
காசை தேய்ச்சி அந்த தண்ணியை ஊத்துவாங்க.
வெரி குட்டி, சிங்க குட்டி, உன்னை பாராட்டுமே.
இது இதை வச்சு கண்டுபிடிக்கணும்.
அதான் இந்த கிராமத்துக்கார பிள்ளைங்க சரியா இருப்பாரு.
உள்ளுக்கு எனக்கு தெரியுது.
இப்போ நகை மேல ஆசை உள்ளவன் இருக்காங்க, அவனுக்கு இழுத்து கிடக்கான், என்ன செஞ்சா அந்த உயிர் போகும்?
ஆமாங்க. அந்த நகையை கொஞ்சம் உரசி அந்த தண்ணியை ஊத்துவாங்க வாயில.
Very good. சபாஷ் சபாஷ். வீடு நிலம் இது மேல ஆசை உள்ளவன் அவனுக்கு என்ன செய்வேன்?
ஆமா, அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து தண்ணியில ஊத்தி கரைசி அதுல ஊத்துவாங்க.
சபாஷ் சபாஷ் சபாஷ். Very good.
கிராமத்துல பிறந்தவன்ல
பொம்பளை ஆசை உள்ளவனுக்கு எதை உரைச்சு ஊத்துனா அந்த உசுறு போகும்?
எனக்கு இந்த விஷயம் மட்டும் எனக்கு தெரியாது. தெரியாதே.
உங்களுக்கு விளக்க மனுஷன் சொன்ன என்ன சொல்லு?
அது கிராமத்துல வந்து தெரியும்,
கிராமத்துல இருந்தேன், கிராமத்துல இருந்தேன்.
இல்லைங்க, இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு யாருமே சொல்லி தரல.
அப்ப மட்டும் டவுனுக்கு போயிட்டியா?
அப்ப நான் டவுனுக்குள்ள கிராமத்துக்குள்ள ஏங்க அது எப்படிங்க?
வேற ஒண்ணும் இல்லையாப்பா.
என்ன கேளு, நான் அண்ணே வெண்ணே அது கேட்டாங்க என்னன்னு கேளு.
அண்ணே அண்ணே சரிங்க. ஏங்க அது எப்படி?
பொம்பளை ஆசை உள்ளவன் இழுத்துட்டு கிடைக்க அப்படி இருப்பேன்.
நீ ரொம்ப அடி வாங்கிருக்கும் போல.
அப்பதான் பக்கத்து வீட்டுக்கார கிளம்பி சொல்லுவான், டேய் இந்த கிழவி சாமான் வச்சா மாட்டேன், அவன் பெரிய பொம்பளை சோக்காளி. இப்ப 5 வருஷத்துக்கு முன்னாடி கூட பக்கத்து ஊர்ல கிளவி சேர்த்து வச்சிருந்தேன்.
கேள்வி.
அந்த கிழட்டு முண்டை மேல அவ்வளவு பாசமா இருக்கான். அந்த கிழவி வந்தாக்கா இந்த உசுறு போகணும்னு சொன்ன உடனே அந்த கிழவிக்கு ஆள் விட்டுருவாங்க.
சாக போற.
எப்படி
எப்படி?
எப்ப அந்த கிழவி எடுத்து இருக்க அந்த கிழவி சொல்லிட்டு வாங்கப்பான்னு. அந்த கிழவிக்கு சேதி கேட்டனி வருவாங்க, அடிச்சு திட்டும் திட்டும்னு.
எப்படி?
ஏ ராஜா, ஏ ராஜா, ஏ மந்திரி, ஏ மந்திரி, ஏ மந்திரி, கொஞ்சம் எந்திரி.
எதை எந்திரிக்க சொல்றாங்க?
படுத்திருக்க கிழமை எழுப்பட்டு அடிச்சு மோதி வருவாள்ல.
படுத்திருக்க கிழவடியவா? சரி சரி.
அந்த கிழவி சத்தம் கேட்டனே இழுவ கூடும்.
கேட்டோன்னே எப்படி? ரொம்ப
பார்ட்டி வந்துகிட்டு இருக்கான். ஒரு யாரா பாத்துக்க. ஐயா ஐயா என் சீமா என் சீமா இந்த அடங்களையாடா வஞ்சாம.
என்ன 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 அது?
கிழவி எங்க தலைமேட்டில் வந்து சொல்லுவான், என் தங்கமே என் தங்கமே உனக்கு அப்படி தங்குமே.
ஓ எப்படி? என்னதுங்க என்னதுங்க?
என்னது மீச
மீசையா?
நீ எப்படி எல்லாம் செஞ்சே
என்னது?
நல்லது கெட்டது
அதான்
இப்ப செய்ய முடியாம கிடக்கையாடா மாறி அப்படின்னு கிழவி சார காட்டியா.
எப்படிங்க?
அப்பதான் கிழவி சொல்லுவா, அரே ரோட்டோலே உன்னால செய்ய முடியல என்ன செய்ய சொல்றியாடா அப்படின்னு. அப்பதான் சொல்லுவேன், புள்ள குட்டியெல்லாம் கொஞ்சம் வெளியில நில்லுங்க சாமியெல்லாம், தாத்தாவை நானும் கொஞ்சம் ரகசியம் பேசுறோம்,
ஏன் ரகசியம் சாவ போயிடல போவா?
ஏதோ சொத்து விஷயம் இருக்கும் போல இருக்கு
பழைய நாங்க.
அதானே.
ஓ ஓடி
அப்படின்னு எல்லாம் வெளியே ஓடிடு. புள்ள குட்டியெல்லாம் ஓடினதுக்கு அப்புறம் கதவை இழுத்து நங்குன்னு அடைச்சு அந்த நாதாங்கியை தூக்கி மாட்டுவா.
எதுல என்னங்க அப்படின்னு?
நாதாங்கினா என்னன்னு தெரியுமா? இதான் கிராமத்து பிள்ளையா நீ.
நம்ம அதுக்கு நமக்கு வேலை இல்லை.
இப்ப பிள்ளைகளுக்கெல்லாம் தாப்பான்னு சொன்னாத்தான் தெரியும்.
ஆமாங்க.
நாதாங்கினா கதவுக்கு சைடுல நீளமா ஒரு ராடு தொங்கும் பார்த்துருக்கியா?
என்ன ராடு என்ன ஒரு சைஸா போகுது?
நீள ராடு பார்த்ததில்ல.
இல்லைங்க.
அதை தூக்கி லவக்குன்னு அதில் மாட்டிட்டு அந்த கொக்கியை தூக்கி உள்ள சொருகிடலாம்.
வேணாம். ஓ அதுதான் அதான்.
சொருகிட்டு பழைய சேலையை எடுத்து அந்த கதவு மேல ஓட்ட முடியும்.
அது ஏங்க?
இந்த கதவு ஓட்டையில கூட உள்ள நடக்கிற சமாச்சாரம் வெளியே தெரியக்கூடாது.
ஓ யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு.
தெரிஞ்ச கிழவனுங்களையும் செருப்பே அடிப்பாங்க. தலைமைட்டுல வந்து நின்று அப்படியே புலம்புவா, என் தங்கமே என் சிங்கமே என் சீமானே, காலமோன கடைசியில நீ எதை நினைச்சு இழுத்துக்கிட்டு கிடக்குன்னு எனக்கு தெரியும்டா வாலி.
எப்படி?
நினைச்சு
இந்த ஊர் உலகத்துக்கு தெரியாதடா உன் புத்தி, எனக்கு தாண்டா தெரியும்.
என்னது?
அப்படி என்ன?
நீ எதை பார்க்கணும்னு ஆசைப்படு எனக்கு தெரியும்டா. போறதுதான் போற, இந்த புண்ணியம் செஞ்ச இடத்தை பார்த்துட்டு போறோம். அதோட அதுக்குள்ள இறக்கிறாங்க. இப்போ
அப்ப உசுறு எங்க?
எனக்கு இழுத்துக்கிட்டு கிடக்கு.
சரி, உன் தலையத்தை யாரால மாத்த முடியும்?
எனக்கு இப்ப
அதனால அதனால அட ஹரிஹரா ஹரிஹரா, நீ போறதுதான் போற, ஒரு தடவை
ஐயப்பன் கோயில் போகணுமடி சண்டாரி,
ஒரு தடவை.
மகர ஜோதி பார்க்க போற என்ன நான் கட்டி அடுப்ப காட்ட போறியாடி?
இல்ல இல்ல வாங்க, நீங்க நல்லபடியா மலைக்கு போயிட்டு வாங்க, அப்புறமா நம்ம அடுப்ப பாத்துக்கலாம்.
அப்புறமா அந்த அடுப்பை காட்ட முடியா? சரி, இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
கை போடாதீங்க.
அதை விட்டு கொள்ளக்கால ஆச்சு.
பழக்கம் இவ்வளவு டீசெண்டா நல்லா பேசிட்டு கடைசியில கை போடல.
ஆமா ஆமா, அவன் தொட்டோன்னு ரொம்ப பிகு பண்ணுவேன்.
கரும கண்டச்சு.
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுத்தி
அது நான் எங்க அக்கா.
அவ்வளவு சூப்பரா.